அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி & கோ, ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூர். இப்போது இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இதை எல்லாருமே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய பேஜை வந்து லைக் பண்ணுங்கள். ரெண்டாவது, நான் முக்கியமான என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி வந்து வலைத்தளத்தில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில் நிறைய வியாபாரம் பண்ணுறாங்க. இதில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இதில் உண்மையாக நேர்மையாக சொந்த ஸ்தாபனம் வச்சு அந்த ஸ்தாபனத்தின் மூலியமாக நிறைய கஸ்டமரை வந்து நல்ல முறையில் தொழில் செஞ்சு கொடுக்கக்கூடிய நிறைய நண்பர்கள். ஏன் குடிசை தொழிலில் கூட ஒரு தேன் விற்கிறதா இருக்கட்டும், ஒரு மருந்து விற்கிறதா இருக்கட்டும், பல்பொடி விற்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய தொழிலாளிகள் இதில் வந்து இன்றைக்கி ஆன்லைனில் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து சில ஊடுருவிகள் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, போலியான ஒரு ஐடியை க்ரியேட் பண்ணி மற்றவங்களுடைய அந்த ப்ராடக்ட்லாம் எடுத்து போட்டு ரொம்ப கம்மியான விலைக்கு அதை வந்து அவங்க வந்து சேல் பண்ணுறதா சொல்லி அமௌண்ட்டை வாங்கி ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. இதனால் என்ன ஆகுதுனாக்கா, நேர்மையாக தொழில் செய்யக்கூடியவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அதனால் வந்து வாடிக்கையாளர்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, தயவு செய்து நீங்கள் வந்து ஒருத்தங்களுக்கு பணம் அனுப்புறதுக்கு முன்னக்கூட்டி அவங்களுடைய ஸ்தாபனம் உண்மையிலே இருக்குதா, இல்லை பொய்யான ஸ்தாபனமா, இல்லை வெறும் ஃபோனில் மட்டும்தான் அவங்க வந்து சும்மா யாருடைய ஃபோட்டோவையோ வீடியோவையோ எடுத்து வச்சு காமிச்சிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத வீடியோ கால் மூலியமாக அதை உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய பொருள் உண்மையிலே அவங்களுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் அவங்கள்ட்ட இருந்ததுன்னா அந்த பொருளை ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லுங்கள், வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லுங்கள், அவங்களுடைய லொக்கேஷன் கேளுங்க. சம்மந்தப்பட்ட அந்த பொருள் வாங்கக்கூடிய இடத்துல பக்கத்தில் வேறு யாராவது உங்கள் நண்பர்கள் இருந்தால் அந்த இடத்துல போய் அந்த மாதிரி ஒரு ஸ்தாபனம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுங்கள். இன்றைக்கி வலைத்தளங்கள் மூலியமாக நிறைய வந்து ஏமாத்துறாங்க. எங்களுடைய பொருள், பாலாஜி அண்ட் கோவுடைய பொருள், மகரகண்டி மாலை, இந்த மாதிரி பொருளெல்லாம் நிறைய பேர் எடுத்து போட்டு போலியான ஐடி க்ரியேட் பண்ணி நாங்கள் சொல்லக்கூடிய 15,000 ரூபா, 20,000 ரூபா பொருளை அவங்க 10,000 ரூபா, 8,000 ரூபா சொல்லி பணத்தை வாங்கிட்டு செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அவங்க வந்து சிம்மை தூக்கி தூர போட்டு போயிடுறாங்க. இதனால் என்ன கெடுதல் இருந்தால், நேர்மையாக வியாபாரம் பண்ணுறவங்களுடைய இது வந்து இன்றைக்கி கெடுதல் வந்து இன்றைக்கி ரொம்ப பாதிக்கப்படுது. அதனால் வாடிக்கையாளர்கள் எல்லாம் கவனத்துக்கு சொல்லி, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையோடு எல்லாத்துக்கும் பணம் போடுறீங்க. 10,000 இன்றைக்கி வந்து கேஷ் ஆன் டெலிவரி வந்து அது 100 ரூபா எக்ஸ்ட்ராவாக வாங்குறாங்க. ரெண்டாவது சில இடங்களில் ரீச் ஆக மாட்டேங்குது. கொரியர்காரங்க எப்படி நமக்கு பணம் எந்த மாதம் போடுவாங்கன்னு தெரியாது. அதனால தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா முன்னுக்கூட்டியே பணம் அனுப்ப சொல்கிறோம். அது உடனே அவங்களுக்கு ரீச் ஆயிரும். நிறைய பேர் நம்பிக்கையாக செய்கிறாங்க. ஆனால் சார் நிறைய பேர் என்னென்னா, எனக்கு இப்போ வரக்கூடிய நிறைய ஃபோன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, ஐயா அந்த மாதிரி நிறைய ஏமாந்துட்டேன்யா, நிறைய பேர் பணம் போட்டு ஏமாந்துட்டோம் அப்படின்னு. அதனால் தயவு கூர்ந்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை, வீடியோ கால் மூலியமாக இப்போ நம்ம ஸ்தாபனம் இருக்குன்னா அந்த ஸ்தாபனம் இருக்குது, இவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்குறோம், இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்மகிட்ட இருக்குது, நாங்கள் வந்து எங்கள் கடை இருக்குது, இந்த பாருங்கள் வெள்ளியில் ஐம்பொன்னில் தங்கத்தில் எல்லாம் வச்சுருக்கோம், நம்ம ஸ்தாபனம் இருக்குங்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்துகிறோம். அதே மாதிரி உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் நீங்கள் தயவுசெய்து பணம் அனுப்புங்க. இன்னும் கூட வாட்டி விசாரிச்சுக்கிடுங்க. பாலாஜி & கோ, ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூர்.
ஆர்எஸ்புரம் மெயின் ரோட்டில், டிபி ரோட்டில் எங்களுடைய அலுவலகம் இருக்குது. யாராவது ஏதாவது இந்த மாதிரி பாலாஜி அண்ட் கோன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா, எங்களுடைய மெயின் நம்பர் நாங்கள் வந்து உங்களுக்கு இப்போ வந்து இதில் கொடுக்குறோம். எங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், எங்களுடைய G Pay நம்பர் வந்து இதில் வரும். அதை தவிர வேறு எந்த நம்பருக்காக நீங்கள் அனுப்பியிருந்தீங்கன்னா தயவு செய்து அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. நாங்கள் நேர்மையாக வியாபாரம் செய்கிறோம். நாங்கள் கோல்டு, சில்வரு, ஐமோனு, அப்புறம் வந்து ஒரிஜினல் ஜாதிக்கல், எல்லா விதமான ருத்ராட்சங்கள் எல்லாமே நம்ம சேல் பண்ணுறோம். இது மாதிரி நிறைய பேர் ஏமாந்துருக்கதாக எனக்கு தகவல் கொடுத்தாங்க. நான் என்னால் முயன்ற முயற்சி அந்த ஐடியா, அந்த நம்பர், ஃபோன் நம்பர் எனக்கு அனுப்பி விட்டிங்கன்னா என்னால் நான் சைபர் கிரைமில் கொடுத்து நான் கண்டுபிடிக்கிறதுக்கு முழு முயற்சி எடுப்பேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ பாலாஜி & கோ, ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூர்.